ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நான் இன்றைக்கி வந்து இட்லி பொடி செய்ய போகிறேன். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது வேறு மாதிரிங்க, இது வேறு மாதிரி. இப்போ பார்த்துக்கோங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். முதல்ல அரிசி ஒரு டம்ளர், இந்த டம்ளரில் தான் எல்லாமே எடுக்கிறேங்க. அரிசி நல்ல அரிசிங்க அது, அதுதான் போட்டு வறுக்கிறேன். அரிசி நல்லா வறுபட்டுடுச்சுங்க. நான் அடுத்தது வேறு இதில் மாற்ற போகிறேன். அடுத்து பச்சை பயிறு, அந்த அரிசி போட்ட டம்ளர்லேயே எல்லாமே போட்டுக்கலாங்க. சின்ன டம்ளர் தான். போட்டுடுச்சுன்னா நான் அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றுறேன். கடலப்பருப்பு கடலப்பருப்பு கொஞ்சம் பாதி வறுபட்டுடுச்சுங்க. அது கூட வந்து துவரம் பருப்பு போடுறேன், அதையும் வறுத்துக்கலாம் கூட. ரெண்டும் செவக்க வறுத்தாச்சுன்னா எடுத்துடலாம். பருப்பு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. கூடவே கருவேப்பிலையும் போட்டு நான் வறுக்கிறேன். கருவேப்பிலை ஏற்கனவே நான் காய வச்சு வச்சுருக்கேன், அதனால் இது கூடவே போடுறேன். லேசாக சூடான போதும். இப்போ வறுபட்டுடுச்சுங்க. நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றுறேன். அடுத்தது வந்துங்க உளுந்து பருப்பு. எல்லாமே ஒவ்வொரு டம்ளர் தான் போடுறேன். இப்போ உளுந்து வந்து லேசாக வறுபடுற மாதிரி ஆயிடுச்சு. நீ அதையும் எடுத்துடலாம். கருகாமல் வறுக்கணும், லேசாக சிம்மிலேயே வச்சுக்கலாங்க எல்லாமே. இப்போ உளுந்து வந்து வறுபட்டுடுச்சு, நான் மாற்ற போகிறேன். அடுத்தது கொள்ளு. ஆ இப்போ கொள்ளு வந்துங்க வறுபடுற மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க, எல்லாம் வெடிக்குது பாருங்க. கொள்ளு வந்து நல்லா மணமாக இருக்குது. கொள்ளு கொழுப்பு சத்தை குறைக்கிறது. இது இட்லி பொடி கூட சேர்ந்து அரைச்சிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லா மணமாக இருக்குங்க. வறுபட்டுடுச்சு, நான் இறக்குறேன். அடுத்தது எள்ளு, கருப்பு எள்ளு. எள்ளு வந்து நல்லா மணமாக இருக்குங்க, ரொம்ப நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரமாக வறுபட்டுரும்.
உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் கொள்ளு பொடி செஞ்சோம்னா நல்லா மணமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. பார்த்தீங்களா, சொட சொடன்னு தெறிக்குது பாருங்க. இந்த மாதிரி தெரிச்சதுனால வறுபட்டுடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் எடுத்துடலாம். அடுத்தது வந்து சால்ட்டு, உப், கல்லுப்பு போடுறேங்க. தேவையான அளவு கல்லுப்பு. கூடவே மிளகாய் வந்து ஒரு பதினஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். இந்த மிளகாய் வந்து காந்தல் வராமல் இருக்கிறதுக்காக உப்பும் மிளகாய் ரெண்டையும் சேர்த்து வறுக்கிறேங்க. மிளகாய் வந்து காம்போடு வறுத்துக்கலாங்க. அரைக்கும் போது வேணால் காம்பு எடுத்துக்கலாம். ஏன்னா மிளகாய் வந்து காம்பு எடுத்துட்டு வறுத்தீங்கன்னா காந்தல் அடிக்கும். அதனால் நீங்கள் காம்பு எடுக்காமையே வறுத்துக்கோங்க. கடைசியில் நீங்கள் அரைக்கும் போது காம்பை கட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சிக்கலாம். மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுடுச்சுங்க. நான் அடுத்து மாற்ற போகிறேன். அடுத்தது வந்து பெருங்காயம். பெருங்காயம் கொஞ்சம் பெருங்காயம் நல்லா தூக்கலாகவே போட்டுக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். கட்டி பெருங்காயம் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வறுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெருங்காயம் இப்போ வறுபட்டுடுச்சுங்க. இது எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சோம்னா நல்லா பொறு பொறுன்னு ஆயிரும். அப்புறம் நான் அரைச்சிக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இது எடுத்து ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா பருபருன்னு ஆயிரும். அப்போ அரைக்கும் போது நல்லா நைஸ் ஆயிரும் பொடி. வறுபட்டுடுச்சுங்க. நான் இறக்குறேன். அவ்வளோதான், வறுக்கிறது எல்லாம் முடிஞ்சுது. ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சு ஆறுனதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேங்க. எல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். ஓகே, ம் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. ரொம்ப நெகிழ் நெகிழ் வரக்கூடாது, புறம் போயிடும் சாப்பிடும்போது. அதனால் கொஞ்சம் பருப்பருன்னு பாருங்க, இதை இந்த மாதிரி பருப்பருன்னு இருந்தால் போதும். அவ்வளோதாங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. சாப்பாட்டில் கூட போட்டு நீங்கள் நெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்குது.